திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். ஆங்காங்கே தேசங்களில் மாணவர்கள் பலவிதமான போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிற செய்திகளை நாம் தொடர்ந்து கேள்விப்பட்டு வருகிறோம். குறிப்பாக தேசத்தில் எப்பொழுதெல்லாம் பொதுவான சுகாதார கேடு, இன்னும் அடிப்படை வசதிகள் இவைகள் எல்லாம் தாமதிக்கும் பொழுதோ அல்லது தடைபடும் பொழுதோ அல்லது குறைபடும் பொழுதோ அதற்கெதிராக ஜென் இசட் என்று சொல்லப்படுகிற இப்போது தலைமுறையில் உள்ள மாணவர்கள் இணைந்து சமூக வலைதளங்கள் மூலமாக இணைந்து கொண்டு அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி, இப்படிப்பட்ட போராட்டங்கள் நேபாள் போன்ற பகுதிகளிலே அதிகமாக நடைபெற்று அது நிமித்தமாக அந்தந்த பகுதிகள் மிகவும் ஸ்தம்பித்து போன செய்திகளை தேசத்தில் தேசங்களில் கேள்விப்பட்ட வண்ணம் இருக்கிறோம். தற்போது மத்திய பிரதேசத்தில் உள்ள விஐடி போபால் பல்கலைக்கழகத்தில் உள்ள மாணவர்கள் நாலாயிரம் பேர் அங்கு அந்த வளாகத்தில் மஞ்சள் காமாலை நோய் பரவல் அதிகரித்திருப்பது நிமித்தமாக அதற்கு காரணமாக சுகாதார கேடு காரணமாய் இருப்பதாக கூறி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தையும் வன்முறையும் நடத்தி இருக்கிறார்கள். இதனால் அந்த பல்கலைக்கழக வளாகமே தீப்பற்றி எரிந்தது போல சூழ்நிலை காணப்பட்டதாக அந்த செய்தி குறிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. மத்திய பிரதேசத்தில் உள்ள சேகார் மாவட்டத்தில் உள்ள இந்தூர் டு போபால் நெடுஞ்சாலையோரத்தில் அமைந்துள்ள வளாகத்தில் இந்த போராட்டம் மிகப்பெரிய அளவில் நடைபெற்றிருக்கிறது. நுழைவாயிலும் மாணவர்கள் நின்று கொண்டு இந்த அடிப்படையான சரியான வசதிகள் சுகாதார காரியங்கள் இல்லாதபடியினாலேதான் இப்படிப்பட்ட நோய் பரவல் தீவிரித்திருக்கிறது என்று சொல்லி மிகப்பெரிய கோஷங்களை எழுப்பி போராட்டத்தை நடத்தி வாகனங்களிலே தீ வைத்து மட்டுமல்ல பல்கலைக்கழக சொத்துக்களையும் பாதிக்கப்படும்படியாக சேதப்படுத்தி இருக்கிறார்கள். மட்டுமல்ல அங்குள்ள பல்கலைக்கழக வேந்தருடைய பங்களாவையும் அவர்கள் சேதப்படுத்தி இருப்பதாக அந்த செய்தி குறிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட வன்முறைகள் இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து மாணவர்கள் மாணவ மாணவிகள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். வரும் நாட்களிலே இப்படிப்பட்ட சம்பவங்கள் முற்றிலும் நடைபெறாதிருக்க மட்டுமல்ல, இந்த குறிப்பிட்ட பல்கலைக்கழகத்திலே நிர்வாகத்திலே உள்ளவர்கள் பிள்ளைகளுடைய அத்தியாவசிய தேவைகளை சந்திக்கும்படியான காரியங்களை சீக்கிரமாக செய்து நிறைவேற்ற ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் சுகாதார கேடை உண்டு பண்ணக்கூடிய தண்ணீர் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அங்கே காணப்படுகிறதாகவும், மட்டுமல்ல போதுமான ஒவ்வொரு சுகாதார வசதிகளும் அங்கே குறைவாக இருப்பதாகவும் அறிந்தே இப்படிப்பட்ட போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. தொடர்ந்து நிர்வாகத்தின் மீது புகார்களை அவர்கள் தொடர்ந்து கொடுத்திருந்த பொழுதிலும் அதற்கு எதிராகவே காரியங்கள் நடைபெற்று அவர்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்து கொடுக்கப்படவில்லை, அல்லது அந்த சுகாதாரக்கேடான நிலைமைகள் வளாகத்தில் மாற்றி அமைக்கப்படவில்லை. சுத்தமான நீர் மட்டுமல்ல, அங்கே தேவையான அடிப்படை சுகாதார வசதிகள் மட்டுமல்ல, கழிப்பிடங்கள் என்று சொல்லி ஒவ்வொன்றும் சரி செய்யப்படாமல் இருந்ததே இதற்கு காரணமாக மாணவர்கள் கூறி அவர்கள் போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள். சீக்கிரமாக இந்த போராட்டம் நிறைவுக்கு வர வேண்டும். ஏனென்றால் தற்போது அது மூடப்பட்டிருக்கிறது. சீக்கிரமாக விடுதியில் உள்ள மாணவர்கள் அநேகர் பாதிக்கப்பட்டு அவர்கள் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் அந்த நோயின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். மாணவர்களை தூண்டி விடுகிற, வன்முறைக்கு நேராக வழிநடத்துகிற இப்படிப்பட்ட சம்பவங்களிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட, அது மட்டுமல்ல, இன்னொரு ஒரு காரியத்திற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். தமிழகத்தில் வட கிழக்கு பருவமழை தீவிரித்திருக்கிறபடியினாலே தற்போது அந்தமான் அருகே மலாக்கா ஜலஜந்தி பகுதியிலே புயல் உருவாகி அது சென்யார் என்று அழைக்கப்பட்டு வருகிற இருபத்தி ஒன்பது முப்பது ஆகிய தேதிகளில் அதிதீவிர கனமழை சுமார் ஆறு மாவட்டங்களுக்கு இருக்கும் என்றும் அதை நிமித்தமாக பாதிப்புகள் உண்டாகாமல் இருக்க நாம் பாரத்தோடும் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் தகப்பனே, மகாராஷ்டிரா மாநிலத்திலே உள்ள விஐடி போபால் பல்கலைக்கழகத்திற்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். அங்குள்ள வளாகத்திலே மஞ்சள் காமாலை நோய் தீவிரமாக பரவி மாணவர்கள் பாதிக்கப்பட்டபடியினாலே மாத மாணவர்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறதை எண்ணி நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். மாணவர்களுக்கு வேண்டிய அத்தியாவசிய சுகாதார வசதிகள் அந்த பல்கலைக்கழகத்தில் செய்து கொடுக்கப்பட, வன்முறைகளை கட்டவிழ்த்துவிட போராடுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் நிர்மூலமாக்கப்பட, மாணவர்கள் இளம் தலைமுறையினரை குறிவைத்து அவர்களை அழிவுக்கு நேராக திசை திருப்புகிற எல்லா மறைவான தந்திரங்கள் நிர்மூலமாக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த பல்கலைக்கழக வளாகத்தில் நிலவி இருக்கிற அசாதாரண சூழ்நிலை மாறி இயல்பு நிலைக்கு பிள்ளைகள் திரும்ப, ஆண்டவரே ஆசிரியர்கள் திரும்ப, அவருடைய கல்வி பாதிக்கப்படாதிருக்க ஜெபிக்கிறோம். எங்களுடைய தமிழகத்திலே ஆண்டவரே வடகிழக்கு பருவமழை தீவிரித்து தற்போது ஆண்டவரே தகப்பனே இரு புயல் சின்னம் கடந்த நாட்களிலே அறிவிக்கப்பட்டு ஆண்டவரே தற்போது அந்தமான் அருகே ஆண்டவரே தகப்பனை உருவாகி இருக்கிற அந்த புயல் நிமித்தமாக, சென்யார் புயல் நிமித்தமாக தமிழகத்தின் எந்த மாவட்டத்திற்கும் ஆண்டவரே, அதே போல இந்தோனேஷியா பகுதிகளிலும் மலேசியா பகுதிகளிலும் இது பாதிப்பை எந்த விதத்திலும் உண்டாக்காதிருக்க நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.